உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு.
உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன்
ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோட நன்மையை அன்றி
யாக்கோபோட நன்மையே அன்றி
தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோட பேசினார் சொன்னார்.
தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு. ஆஹ் இன்னொரு வாட்டி வாசிச்சிருங்க, இன்னொரு வாட்டி வாசிச்சிருங்க சத்தமா.
உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு.
உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோட நன்மை அன்றி.
ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடு நன்மை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடு சொன்னார்.
ஆ ஆ ஆ பாருங்க, யார் இந்த மனுஷன்? லாபான். லாபான் யாரு? யாக்கோபுடைய மாமனார், மாமன். யாக்கோபுக்கு மாமன், ரெண்டு பொண்ணுக்கு தகப்பன். யாக்கோபு இந்த லாபான் ஆடு முடி வெட்ட போற கேப்ல பொண்ணு ரெண்டு பொண்ணையும் பிள்ளைங்களையும் சொல்லாத கொள்ளாத கூப்பிட்டுன்னு ஓட்டாரு. வீட்டுக்கு வந்து பார்க்கறான், வீடு காலி ஆகுது. பின்னாடியே படையோட தெருத்திக்கின்னு போறான். போய் ஒரு இடத்துல பிடிச்சிடுறான். யாக்கோபையும் அவன் டீமை பிடிச்சிடுறான். பிடிச்சவனா அவன் கேட்குறான், எனக்கு நீ தீமை செய்துட்டு வந்தது என்ன, எனக்கு துரோகம் பண்ணிட்டு வந்தது என்ன, என்கிட்ட சொல்லாம கொள்ளாம என் பொண்ணுங்களெல்லாம் நீ கூட்டின்னு வந்தது என்ன அப்படின்னு எல்லாம் கேட்குறான். கேட்டு சொல்றான், என்ன சொல்றான் அவன் இருபத்தி ஒன்பதுல, உங்களுக்கு பொல்லாங்கு செய்ய எனக்கு என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு தான் எல்லாம் செய்ய தெரியும் நினைக்கிறியா? எனக்கும் செய்யும். நீ தான் கலகம் பண்ணுவியா? நானும் கலகம் பண்ணுவேன். நீ தான் விரோதமா பேசுவியா? நானும் பேசுவேன். உனக்கு தான் கெட்ட வார்த்தை வருமா? எனக்கும் தான் வரும். நீ தான் அடிப்பியா? உனக்கு தான் ஸ்டேஷனா? எனக்கும். உனக்கு தான் வக்கீலா? எனக்கும் வக்கீல். உனக்கு தான் பத்து பேரா? எனக்கு பத்து பேர். இல்லையா சொல்றான், எனக்கு உனக்கு பொல்லாங்க செய்யணும்னா எனக்கு வல்லமை இருக்குதுடா, அதிகாரம் இருக்குதா, இப்ப நினைச்சா கூட உன்னை காலி பண்ணிட்டு போய்க்கினே இருப்பேன்டா நான். அந்த மாதிரி ஆளு கடவுள் என்கிட்ட பேசினாருன்றான். என்ன சொல்றான்? கடவுள் என்கிட்ட, அந்த வசனத்தை வாசிங்க, கடவுள் என்கிட்ட ஆகிலும் உங்களுக்கு
நன்மை பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு.
ஆ ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் ஆ நீ யாக்கோபோடு நன்மை அன்றி ஆ எச்சரிக்கையா இரு என்று நேத்து ராத்திரி என்னோட யார்கிட்ட சொல்லியிருக்கிறார் தெரியுமா?
ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீங்கள் யாக்கோபோடு நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாய் இரு என்று சொன்னார்.
அந்த கடவுள் லாபான். லாபான் யார் தெரியுமா? அந்நிய கடவுளை வணங்குறவன், ஏசப்பாவை வணங்குறவன் யாக்கோபு. தீமையை செஞ்சுட்டு ஓடியான்ட்டான். சொல்லாத கொள்ளாத ரெண்டு பொண்ணு பெத்து வளர்த்து இவ்வளவு பெரிய ஆளாகினா அவன் பொண்ணை கூட்டின்னு வந்துட்டான். கல்யாணம் தான் பண்ணி வச்சாரு. மாமனார்கிட்ட சொல்லிட்டு போனால ஒரு வார்த்தை சொல்லாம கொள்ளாம ஓட்டான், இஸ்துன்னு ஓட்டான். எல்லாம் வாங்க உங்க அப்பா வரத்துக்குள்ள ஓடிடலாம், இல்லைன்னா திருப்பி ஒரு இருபது வருஷம் பிடிச்சி அடிமையா வேலையை வாங்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட் அவன் சொல்றான். மகனே யாக்கோபு எங்க கட்சியில வெட்டி போட்டு என் பொண்ணுங்க விதவி ஆனா கூட பரவாயில்ல, இஸ்தாந்து நான் கூட வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடுறான். கடவுள் பேசுறாரு அவங்ககிட்ட. யார்கிட்ட பேசுறாரு? அந்நிய கடவுளை வணங்குறவங்க கிட்ட கடவுள் பேசுறாரு. யாக்கோபுக்கு ஒன்றும் செய்யாத நீ நன்மையே அன்றி தீமை ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு அவங்ககிட்ட சொல்றார். இவங்கிட்ட கூட சொல்ல, அவங்ககிட்ட சொல்றார். அல்லேலூயா.
அப்ப பாருங்க, உன் உன் வேற கடவுளை வணங்குறவங்கிட்ட கடவுள் பேசுறாரு, அவனுக்கு தீமை எதுவும் செய்ய. அவன் அதே மாதிரி வந்து கடவுள் சொன்னபடியே என்ன பண்றான், எந்த தீமையும் செய்யல, ஆசீர்வதிச்சுட்டு போறான். இல்லையா? ஏன் சொல்றேன்னா, அந்நிய கடவுள் வணங்குறவங்ககிட்டயே கடவுள் பேசுறாரு, நீ அவனுக்கு எந்த தீமையும் செய்யாது. அவன் கடவுள் சொன்னதுபடியே அவன் போய் என்ன பண்றான், எந்த தீமையும் செய்யல. அப்ப என்ன அர்த்தம்னா, நம்ம எந்த தீமையும் செய்யலைன்னா நமக்கு மேன்மை உண்டாகும், புகழ்ச்சி உண்டாகும், நம்ம தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரு நல்ல நிலைக்கு வருவோம். அல்லேலூயா. கடைசி ஒரே ஒரு காரியத்தை பாருங்க. ஒன்னு ஒன்னு சாமுவேல் இருபத்தி நாலு பதினொன்னு.
நாடுகளை என் தகப்பனே பாரும், என் கையில் இருக்கிற உம்முடைய
ஆ, என் தகப்பனே பாரும்,
என் கையில் இருக்கிற உம்முடைய சால்வையின் தொங்கலை பாரும். உம்மை உம்மை கொன்று போடாமல் உம்முடைய சால்வையின் தொங்கலை அறுத்துக் கொண்டேன்.
சால்வை தொங்கலை பாரும், உம்மை கொன்று போடாமல். ஆ
என் கையிலே பொல்லாப்பும் துரோகமும் இல்லை என்று உமக்கு நான் குற்றம் செய்யவில்லை என்றும் அறிந்து கொள்ளும்.
ம் ஆ ஆ அறிந்து கொள்ளும், நீரோ என் பிராணனை வாங்க அதை வேட்டையாடுகிறீர்.
நீரோ என் பிராணனை வாங்க அதை வேட்டையாடுகிறீர்.
பதினேழுல இருந்து வாசிங்க. தாவீது தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தார், நானோ உனக்கு தீமை செய்தேன்.
தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன். நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய்.
நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய்.
கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்புக் கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை.
கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை. ஒரு ஒருவன் தன் மாற்றானை கண்டுபிடித்தால் அவனை நல்லா போக விடுவானா?
ஒருவன் தன் மாற்றானை கண்டுபிடித்தால் அவனை சுகமே போக விடுவானோ? இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக.
இன்னைக்கு நீ எனக்கு செய்த நன்மைக்காக. ஆமேன், அல்லேலூயா. இது யாரு கதைன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், டைம் இல்லை, முடிய போகுது. தாவீது சவுலு. சவுல் வந்து தாவீது எப்படியாவது கொல்லணும்னு சொல்லிட்டு போய் சுத்தின்னு வரான். படையை திரட்டின்னு போய் ஒரு ஆளை தெல்லு பூச்சை சாகடிக்கிற மாதிரி அவனை அடிக்கிறதுக்கு சுத்துறான். இப்போ இவன் போய் ஒரு குகையில உக்காந்து பாத்ரூம் போறதுக்கு உக்காந்துடுறான். சால்வை தொங்குது. அவர் தாவீது கூட இருக்கிற ஜனங்க சொல்றான், இதாண்டா சரியா சரியான வேலை, சரியான சமயம், இப்போ போடுறான் அவனை, வெட்டுறான் அவனை அப்படின்னு தாவீதுக்கு சொல்றான். தாவீது பயந்து போய் அவன் சால்வையை மட்டும் அறுத்துன்னு வந்துடுறான். சால்வை தொங்கினுக்குது. ஆஹ் ஏரிக்கு போய்க்கிறான் அவன். அவன் போய் சால்வையை அறுத்துன்னு வந்துடுறான். வந்துட்டு சொல்றான், தூரமா நின்று காட்டுறான், இந்த பாருடா என் சால்வை, சால்வையை அறுத்த எனக்கு உன் கழுத்தா இருக்கு, எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஆனால் நான் உனக்கு நல்லது செய்கிறேன், நீ எனக்கு தீமையே செஞ்சுன்னு கிடக்குற, என்னை என் பிராணனை வேட்டையாடுறதுக்கு நினைக்கிறேன் நீ அப்படின்னு. அப்போதான் சவுலுக்கு புத்தி வருது. புத்தி வந்து சொல்றான், பதினேழாம் வசனம், தாவீதை பார்த்து நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமையை செய்தேன். அப்ப சவுலுடைய ராஜ்யபாரம், சவுல் ஒரு ராஜா வரான், அந்த ராஜ்யபாரம் சட சட சடன்னு சரிஞ்சு அவன் செத்து போயிட்டான். நன்மை செய்தவன் சட சடன்னு ஒரு பெரிய ராஜாவா மாறிட்டான். உன் சொல்றேன் பாருங்க, தீமை செய்தவன் ராஜ்யபாரத்தை இழந்துட்டான், செத்தும் போயிட்டான். அவன் குடும்பம் சந்ததி எல்லாம் அப்படியே நாசமா போயிடுச்சு. வர வர பலவீனப்பட்டு நாசமா போயிட்டாங்க. ஆனா நன்மை செய்தவன் வர வர பலப்பட்டான், வர வர உயர்த்தப்பட்டான். அவன் ஒரு கிங்காவே வந்தான். அவன் தான் இன்னைக்கு இந்த உலகத்துல பேசப்படுற கிங் டேவிட்னு சொல்லி சொல்லப்படுற ஒரு மேன் ஆஃப் the God.
யோசனை பண்ணி பாருங்க. நன்மை செய்தவன் வளர்ந்துட்டாங்க, நன்மை செய்தவன் ராஜாவாயிட்டாங்க, தீமை செய்தவன் அப்படியே செத்து போனாங்க. அதனால தான் சொல்றேன், ஏன் இந்த வார்த்தையெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, தீமை நம்மளை நாசமாக்கும், தீமை நம்மளை மோசமாக்கும், தீமை வாசப்படியில வந்து பாவமா அது படுத்துக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்காது, நல்ல நிலைமைக்கு வர முடியாது, நம்ம நல்லா ஆசீர்வாதமா வாழ முடியாது. நன்மை செஞ்சு பாருங்க, மேன்மை உண்டாகும், புகழ்ச்சி உண்டாகும். முடிய போது இப்போ நன்மை உண்டாகும், புகழ்ச்சி உண்டாகும். அல்லையா? அப்ப இனிமேல் நீங்க என்ன பண்ண போறீங்க? அவ்வளவுதாங்க. யார் என்ன பேசினாலும் சரிங்க, கெட்ட வார்த்தையில பேசினா கூட நீங்க இந்த காதில் வாங்கி இந்த காதில் போட்டு போய்க்கினே இருங்க. அதாங்க நான் செய்யறேன், இன்னைக்கும் அதான் செய்யறேன். ஆஹ் இன்னைக்கும் நான் அந்த வார்த்தை தான் செய்யறேன். இன்னைக்கும் என்னை பேசாத ஜனமா, போ என்னை இது பண்ணாத ஜனமா யோசனை பண்ணி ஒருத்தர் பாரு இங்க வந்து சாட்சியை சொல்லிட்டு போயிட்டார் பாரு, எனக்கு எதிராக ஒருத்தர் பேசிட்டாரு, எனக்கு விரோதமா கலகம் மூட்டிட்டாரு, அந்த ஊர்ல ஒரு துர்செய்தியை பரப்பி விட்டாரு. ஆஹ் அதுக்கு இவங்கெல்லாம் சாட்சி, இந்த நப இந்த நபர்லாம் சாட்சி, பெரிய சாட்சி இவங்கெல்லாம். நாலு வருஷம் அதனால அவர் டைம் வாழ்க்கையே வீணாயிடுச்சு. நாலு வருஷம் கழிச்சு இங்க வந்து சாட்சி சொல்லிட்டு போறார். ஐயோ, நான் இவர் மேலே தெரியாத அபாண்டமான சொல்ல சொல்லிட்டேன், இவரை பற்றி அவதூறாக பேசிட்டேன், இவரை பற்றி நான் கூசாமல் ஏதோ ஏதோ சொல்லிட்டேன், அன்னைக்கு என் குடும்பத்தில் நாலு வருஷம் பிளவு ஏற்பட்டு இன்னைக்கு தான் நானும் என் மனைவி குடும்பம் குட்டி எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கும். இவர்கிட்ட நான் இவருக்கு செஞ்ச காரியத்துக்காக மன்னிப்பு கேட்டு போனார். இந்த இடத்துல நின்று யூடியூப்லேயும் அந்த சாட்சி இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறாங்க, மன்னிச்சு விடுறோம். நம்ம நன்மை செய்யறதுனால நம்மளுக்கு மேன்மை இருக்கிறது, நன்மை செய்யறதுனால புகழ்ச்சி இருக்கிறது, நன்மை செய்யறதுனால நல்லா இருக்கிறோம். அல்லேலூயா. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்க, யோசேப்பை போல நல்லா வருவீங்க, தாவீதை போல நல்லா வருவீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழுந்து நின்று ஒரு பாடலை பாடி.